வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான சிக்கன் ஊறுகாய் பார்க்க போகிறோம். இதை நான் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எனக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சுக்கா ரெசிபி ரொம்ப ஈஸியாக எளிமையான முறையில் எப்படி செய்யலாம்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரை பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிக்கன் ஊறுகாய் பண்ணுறதுக்கு 1/2 கிலோ சிக்கன் எலும்பு இல்லாதது எடுத்து வச்சிருக்கேன். இப்போ கொஞ்சம் மசாலா எல்லாம் போட்டு இதை ஊற வைக்க போகிறோம். 1 டீஸ்பூன் உப்பு எடுத்திருக்கேன், இதை சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இந்த சின்ன ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். இது எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து வச்சாச்சு. இது மூடி வச்சிடலாம். இது ஒரு 1/4 மணி நேரம் இருக்கட்டும். இப்போ சிக்கன் ஊறுகாவுக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மல்லி, அடுப்பை மீடியமாக வச்சுக்கலாம். கொஞ்சம் பட்டை, 3 ஏலக்காய், 7 கிராம்பு இதை சேர்த்துடலாம். இதோட 1 டீஸ்பூன் சீரகம் இதையும் சேர்த்துடலாம். இப்போ அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ இதில் 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் வெந்தயம் இதையும் சேர்த்து நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சாச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இதை இன்னொரு பாத்திரத்தில் தட்டி ஆற வச்சிடலாம். இது ஆறுனதும் இதை பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு பேனில் நம்ம ஊற வச்சிருக்கிற சிக்கனை எடுத்து வேக விடலாம். அதில் தண்ணி இருக்கும். ஊறுகாவுக்கு அதில் தண்ணி இல்லாதபடி நல்லா கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் சேர்த்துடலாம். தீப்பத்தை வச்சுட்டு மீடியம் தீயில வச்சுக்கலாம். இது மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். சிக்கனுக்குள்ளே இருந்து தண்ணி வெளியே வருது. இது வெளியே வரக்கூடிய தண்ணி அப்படியே அது ட்ரை ஆகணும். அது வரை நம்ம கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். டெய்லி கொஞ்சம் நான்வெஜ் சாப்பிடணும்னு விரும்புகிறவங்களுக்கு இது மாதிரி பண்ணி வச்சுருந்தா சூப்பராக இருக்கும். இந்த சிக்கன் ஊறுகாய் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா ஊறி வருது. இதிலே ஓரளவு இந்த சிக்கன் வெந்துடும். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஊற வைக்கும்போது சேர்த்தோம். இப்பவும் கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா தண்ணி விட்டு வருது. இப்போ பாருங்கள், இதில் வந்த தண்ணியெல்லாம் இப்போ நல்லா வத்தியாச்சு. நீங்கள் இதில் ஆயில் சேர்த்துடலாம். 1 கப்பு நல்லெண்ணெய் சேர்க்குறேன். ஊறுகாவுக்கு நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும், நல்லாயிருக்கும். அதுதான் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இது ஃப்ரை ஆகணும். அது வரை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கணும். கோல்டன் ப்ரௌன் வர்றது வரை இதை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வறுத்து வச்ச மல்லி அந்த மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பொடி பண்ணிட்டு வரலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வந்துட்டு இருக்கு. இந்த கலர் போதும். அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் வச்சுருக்கேன். அதை சேர்த்து தட்டிடலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. 1.5 டீஸ்பூன் உப்பு அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து கலந்து கொடுக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மசாலாவை இதோட சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் இதை நல்லா எண்ணெயோட வேக விடணும். அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். நீங்கள் போட்டிருக்கிற சிக்கனுக்கு அளவாக உப்பு காரம் எல்லாம் டேஸ்ட்டு பார்த்து சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் எல்லாம் அப்சர்வ் பண்ணி கொஞ்சம் இதாகட்டும். அப்புறமா அந்த டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். இப்போ ஒரு 2-3 நிமிஷம் ஆகிருக்கு. அரை டீஸ்பூன் உப்பு கூட சேர்த்துக்கலாம். உப்பு குறைவாக இருக்குது. இப்போ மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. கடைசியாக ஒரு எலுமிச்சம்பழத்தோட சாறு அதை சேர்த்துடலாம். கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். எண்ணெய் இது மாதிரி மேலே இப்படி தான் நிற்கணும். இதை இனி ஒரு கண்ணாடி பவுலுக்கு நம்ம மாற்றி வச்சிடலாம். இப்போ நான் ஒரு கண்ணாடி பவுலில் இதை மாற்றி வச்சுருக்கேன். இது இருக்கட்டும். குறைஞ்சது ஒரு நாளாவது வச்சுட்டு அடுத்த நாள் நம்ம பார்க்கணும். கொஞ்சம் ஊறினா தான் சாப்பிட நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், இதில் எண்ணெய் எல்லாம் அது மாதிரி மேலே வந்து நிற்கிற அளவில் தான் இது மாதிரி தான் இருக்கணும் அளவு. இதை இனி ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இதை மூடி வச்சிடுறேன். இருக்கட்டும். குறைஞ்சது ஒரு நாள் 2 நாள் வச்சுட்டு எடுத்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சூப்பராக இந்த சிக்கன் ஊறுகாவை ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து ரொம்ப சீக்கிரமாக நம்ம பண்ணலாம். நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி செய்து பாருங்கள். நான் போட்ட இந்த அளவுகளோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது ஊறுகாய்னா ஊறுகாய் மாதிரி தான் நிறைய எடுத்து சாப்பிடக்கூடாது, ஒரு அளவாக தான் எடுத்து சாப்பிட முடியும். அது மாதிரி எடுத்து சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான்வெஜ்ஜு சாப்பிடணும்னு விரும்புகிறவங்க இதை ட்ரை பண்ணலாம். அடிக்கடி நான்வெஜ் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி செய்து வீட்டில் வச்சுக்கலாம். ஒரு 2 மாதம் வரை இது சாப்பிடலாம். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.